Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோ ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் வண்டியில் வந்து வால்வு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணும்போது இந்த வால்வு அட்ஜஸ்ட்மெண்ட்டு டேப்பு கவர் வந்து கட் ஆகிட்டு அதை எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன். அந்த வால்வு வந்து பார்த்திங்கன்னா எப்படி ப்ரோக்கனாக இருக்குன்னு பாருங்கள். இந்த கேப்பு தான். இதை வந்து மீடியம் டைட்டு தான் வைக்கணும். ஓவர் டைட் வச்சிங்கன்னா இந்த மாதிரி கட் ஆயிரும். இது வந்து உருக்கு மெட்டீரியல். இப்போ இது புதுசு வாங்கிட்டு வந்துட்டேன். இதோட விலை பார்த்திங்கன்னா 29 ரூபா. Whole cap tape adjust Hero கம்பெனியோடது. இப்போ எனக்கு வந்து எக்ஸாஸ்ட் சைடில் உள்ளது கட் ஆகிருக்கு. நம்ம எப்படி க்ளீன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன். இப்போ நான் எப்படி எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு சைடு கம்ப்ளீட்டாக உடச்சி விட்டேன். உடச்சி விட்டு ஆனால் அந்த பிசுறு வந்து உள்ளே போகாத மாதிரி கீழே நீக்கி வச்சுட்டு தான் உடச்சேன். அதனால் அந்த பிசுறு உள்ளே போகாது. இப்போ அந்த இதை உடைக்கும் போது நம்மளுக்கு என்ன ஆகும்னா, அந்த எக்ஸாஸ்ட் சைடில் உள்ளது கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும். ஏன்னா இது கொஞ்சம் ஃப்ரீயானதுக்கப்புறம் நம்ம இந்த சைடாக இப்படி விட்டு இப்படி லூஸ் பண்ணிக்கலாம் ஈஸியாக. உடச்சி உள்ள பிசுறு வந்து உள்ளே போயிடக்கூடாது. நான் மெயினாக அதுக்காண்டி தான் சொல்கிறேன். நேக்கா அந்த பிசுறு உள்ளே போகாமல் அப்படியே சுற்றி சுற்றி எடுத்திங்கன்னா இந்த த்ரெட்டு ஈஸியாக கலந்துரும். ஏன்னா இது நிறைய பேருக்கு நிறைய மெக்கானிக்லேயே கம்ப்ளைண்ட் வரும். இந்த கம்ப்ளைண்ட்டு வர்றவங்க என்ன ஆகும்னா அந்த ஹெட்டே மாற்றுற மாதிரி ஆயிரும் மேலே உள்ளது. அதனால் நம்ம நேக்கா இப்படி நான் சொன்ன மெத்தட் இந்த இதில் லைட்டாக கட் பண்ணி விட்டிங்க, இதில் கட் பண்ணி விட்ருக்க பாருங்கள். லைட்டு போட்டிங்கன்னா லைட்டு போட்டு பார்த்தா பார்த்தீங்களா, இந்த இதை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி விட்டோன்னா நம்ம சுற்றுறதுக்கு ஈஸியாக திருகு மாதிரி வந்துடும். கட் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக கட் பண்ணணும். இதோட விலை கம்மி தான். டைட்டாக தான் இருக்கணும். கை டைட்டாக வெளியே வந்துட்டு த்ரெட்டு. இது ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். உங்கள் வண்டியில் இந்த மாதிரி கட்டாக இருந்துச்சுன்னா இப்படி தான் கலத்தி சிம்பிளாக சரி பண்ணணும். இதில் வந்து பேஸ்ட் கீஸ்ட்டு எதுவுமே போட தேவையில்ல. உள்ளே ஒரு ஓரிங் வரும், ரப்பர் ஓரிங்கு. பார்த்திங்களா, அந்த ஓரிங் வருதா? ஆனால் இப்போ நம்ம புதுசாக வாங்கினதில் இந்த ஓரிங் இல்லை. இந்த ஓரிங்கை கலத்தி இதில் போட்டுட்டு டைட் பண்ணிட வேண்டியதான். இதை ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு நம்பி விட்டால் போதும். ஓரிங்கை வந்து இந்த மாதிரி உள்ளே விட்டு இப்படி ஈஸியாக எடுத்துடலாம். இந்த ஓரிங்கை அப்படியே இதில் தூக்கி மாட்டிட வேண்டியதான். இந்த ஓரிங் எதுக்கு அப்படின்னா நம்மளுக்கு ஆயில் லீக் ஆகக்கூடாது, அதுக்காண்டி தான், வேறு ஒன்றும் கிடையாது. அணை பேண்ட்லாம் போட தேவையில்லை, சும்மா அப்படியே போட்டு டைட் பண்ணிட வேண்டியதான்.
இது மெயினாக எதுக்காண்டி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இன்லெட்டு எக்ஸாஸ்ட்டு வால்வு கேப் டோரை வந்து ஃபுல் டைட் நம்ம வைக்கக்கூடாது. மீடியம் டைட்டில் அப்படியே நிப்பாட்டிடணும். இல்லைனா இப்படி தான் கட் ஆயிரும். இதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஆட்டோமொபைல் ரிலேட்டடான video, electrical bike maintenance video, battery pack செய்கிறது எப்படி எல்லாமே நம்ம சேனலில் தொடர்ந்து அப்லோட் பண்ணுவேன். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.